Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நான் வந்து எனக்கு தலையில் டேண்ட்ரஃப் இருக்குது, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் மருந்து சொல்கிறேன், skin care hair care product சொல்கிறேன். எனக்கு ஒன்றை வந்து ஒழுங்காக என்னால் ஃபாலோ பண்ண முடியலை பார்த்துக்கோங்க. இப்போ தலையில் எனக்கு டேண்ட்ரஃப் இருக்குது. தலை பொடுகுங்கிறது வந்து ஒரு மோசமான பூஞ்சை பார்த்துக்கோங்க. தலை வந்து இப்போ நம்ம தலையில் வந்து ஹைட்ரேஷன் இல்லாமல் ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, ஷாம்பு மாற்றி யூஸ் பண்ணாலும் சரி, அதாவது நிறைய கெமிக்கல் உள்ள ஷாம்பூஸ் சொல்கிறேன், மாற்றி யூஸ் பண்ணாலும் சரி, ஏதாவது ஒரு ரீசனுக்காக பொடுகு வந்துடும். இன்னொருத்தங்க தலையிலேருந்து பொடுகு இருக்குது, அந்த சீப்பை நம்ம சீவினாலும் சரி, பொடுகு நிறைய இருக்கிறவங்க டவலை நம்ம தவிட்டாலும் சரி, அப்புறம் அவங்க கிட்ட தூங்கினாலும் பொடுகு வந்துடும். எப்படினாலும் சரி, பொடுகுங்கிறது ஒரு மோசமான பூஞ்சை. ஒரு சின்ன இதில் கூட நம்மளுக்கு தலைக்கு வந்துடும். அப்படிதான் ஏதோ ஒரு மிஸ்டேக்ல எனக்கு வந்திருக்கு. நான் சீப்பெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணுவேன். எப்படின்னா ஒவ்வொரு டைமும் தலை குளிக்கும் போது சீப்பை வந்து சோப் ப்ரஷ் வச்சு சோப்பு வச்சு க்ளீன் பண்ணி தான் அந்த தலை குளிச்சதுக்கப்புறம் நல்ல சீப்பை வச்சு தான் சீவுவேன். அப்படி ரொம்ப சுத்தமாக இருக்கிற ஆள் எனக்கே டேண்ட்ரஃப் வந்துட்டு, டேண்ட்ரஃப் வந்தது மட்டும் இல்லாமல் ஒரே அரிப்பு பார்த்துக்கோங்க, எரிச்சலாக இருக்குது. இப்போ வந்து நான் இன்னைக்கு வந்து டேண்ட்ரஃப் வந்து எப்படின்னா முடி ரொம்ப கொட்டிடும், முடி ஃபுல்லாக கொட்டி, அதுவும் இல்லாமல் டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது அப்படின்னா மூஞ்சில கொருகருப்பு வரும், பரு மாதிரி மூஞ்சி ஃபுல்லாக அள்ளி போட்டுரும். சில பேர் வந்து மூஞ்சில கொரு கொருன்னு இப்போ பரு வந்திருக்கும் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்னோட கஸ்டமரே நான் சொல்கிறேனே, மூஞ்சில கொரு கொருன்னு பரு வந்திருக்கும், வந்திருப்பாங்க, வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னு கேட்டால் வந்து நான் அது யூஸ் பண்ண இது யூஸ் பண்ணேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் தலையில பொடுகு இருக்கா அப்படின்னு பார்த்தா தலை ஃபுல்லாக பொடுகு இருக்கும். தலையில பொடுகு இருக்குது அப்படின்னா அதோட எஃபெக்ட் ஃபைனல் ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு பொடுகு அதிகமாயிட்டு அப்படின்னா ஃபேஸில் தான் காமிக்கும். அந்த மோசமான பூஞ்சைன்னு சொன்னாலே அது வந்து ஃபேஸில் ஃபுல்லாக கொரு கொருன்னு பரு மாதிரி அசிங்கமாக அள்ளி போட்டுரும். நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு 7-8 வருஷம் முன்னாடி, ஒரு 6-7 வருஷம் முன்னாடி எனக்கு அந்த மாதிரி ஒரு டைம் பொடுகால வந்துச்சு. அப்போ தான் எனக்கு தெரியும் பொடுகுனால இந்த மாதிரியா வருமா அப்படிங்கிறது அப்போ தான் எனக்கு தெரியும். அப்போ தான் படிக்கிற ஸ்டேஜ். அப்போ வந்து இது சம்மந்தமாக படிச்சுட்டு இருந்தேன், வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த டேண்ட்ரஃப்னா என்னங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டேன். டேண்ட்ரஃப்னா எப்படி உருவாகுது, என்ன மாதிரி இருக்கும், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. டேண்ட்ரஃப் உங்களுக்கு இருக்குன்னா தயவு செய்து லேட் பண்ணாமல் உடனே க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா அது ஒரு முடியை ஃபுல்லாக கொட்டிடும், முடி ஃபுல்லாக கொட்டி நம்ம தலையவே நாஸ்தி ஆகிரும். அது இன்னொன்று என்னென்னா நம்மளுக்கு ரூட் இருக்குது பார்த்தீங்களா, ஹேர் வளர்கிற ரூட்டு, அந்த ரூட்டை வந்து அந்த டேண்ட்ரஃப்ங்கிற பூஞ்சை வந்து மூடிரும். அந்த ஹோலை வந்து மூடி வழுக்கையாக்கிரும், அந்த இடத்த, முடி வளர்கிற இடத்த வந்து வழுக்கையாக்கிரும். அதனால நம்மளுக்கு ஹேர் க்ரோத் ஆகாது, திரும்ப முடி கொட்டிரும், ஹேர் க்ரோத் ஆகாது. அதனால பொடுகு இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து உடனே ஸ்டாப் பண்ணி இம்மீடியட்டாக நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஸ்டாப் பண்ணிடுங்க. ட்ரீட்மெண்ட் மீன்ஸ் நீங்கள் நம்ம பொருள் இருந்தால் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம்ல, எப்படி அப்ளை பண்ணணும், என்ன பண்ணணும் எல்லாமே உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். ஆல்ரெடி இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட நான் வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் நான் அப்ளை பண்ணலை. அப்போ வந்து எனக்கு பொடுகு இல்லை, தேவைப்படலை. அப்போ வந்து நான் இதை அப்ளை பண்ணாமல் சும்மா காமிச்சேன், எப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். இன்றைக்கி எனக்கே நான் அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ வந்து பொடுகு இது அப்ளை பண்ணுற முன்னாடி தலையில் எண்ணெய் இருக்கக்கூடாது, ஷாம்பு வாஷ் பண்ணிருக்கணும். எண்ணெய் சுத்தமாக இல்லை, ஷாம்பு வாஷ் தான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் இதை யூஸ் பண்ண போகிறேன். இது Krone professional anti dandruff treatment. இது வந்து 2 டியூப் இருக்கும், ஸ்டெப் 1, ஸ்டெப் 2. இது வந்து நம்மக்கிட்ட சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கிட்டாங்க, வேணும்னா திரும்ப வாங்கிக்கலாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், டேண்ட்ரஃப் இருந்தால் வச்சுட்டு இருக்காதீங்க, ரொம்ப மோசமான ஒன்று. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து exfoliating gel cleanser, first cleanser. அதுக்கப்புறம் ஹைட்ரேட்டிங் மாஸ்க். அதை எடுத்தாங்களே கொஞ்சம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தலையில் வந்து செக்ஷன் பை செக்ஷனாக எடுத்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இதை வந்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மசாஜ் பண்ணணும். ஒரு 7 to 10 நிமிஷம் நல்ல ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அந்த ஈர தலையிலேயே வந்து செக்ஷன் பை செக்ஷனாக திரும்ப எடுத்து மாஸ்க்குன்னு சொன்னாலே ஹைட்ரேட்டிங் மாஸ்க், இது ஸ்டெப் 2. இதை வந்து அப்ளை பண்ணி ஒரு 5 to 10 minutes வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணி திரும்ப வாஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஷாம்பு யூஸ் பண்ண வேண்டாம். சரியா? இப்போ அதை கொடுங்க. நான் வந்து இன்னொன்று என்னென்னா, நீங்கள் டேண்ட்ரஃப் இது பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் இது அப்ளை பண்ணுறேன்ல, இப்போ வந்து நான் டேண்ட்ரஃப்க்கு மருந்து தேய்க்கலாம். இப்போ வந்து நான் சீப்பை கழுவிடுவேன். இப்போ நான் அதை தலை வாஷ் பண்ணும்போது சீப்பையும் கழுவிடுவேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தலகாணி உரையை மாற்றிடுவேன், பெட்ஷீட்டு மாற்றிடுவேன். துணி துவட்டுற துண்டை வந்து இப்போ புதுசாக துவைச்ச துண்டை தான் யூஸ் பண்ணுவேன். திரும்ப அதையும் இது பண்ணிடுவேன். அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் டேண்ட்ரஃப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் தலையில் இருக்கிற டேண்ட்ரஃபை க்ளீன் பண்ணிவிட்டு சீப்பில் ஒரு டேண்ட்ரஃப் ஒட்டிகிட்டு இருந்தாலும் திரும்ப வந்துடும், தலகாணி உரையில் ஒட்டிகிட்டு இருந்தாலும் திரும்ப வந்துடும், பெட்ஷீட்டில் ஒட்டிகிட்டு இருந்தாலும் திரும்ப வந்துடும், இப்போ தலை தோட்டுற துண்டில் ஒட்டிகிட்டு இருந்தாலும் திரும்ப வந்துடும், எந்த விதத்துலனாலும் திரும்ப வந்துடும். அதனால எல்லாத்துலேயும் கவனமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம டேண்ட்ரஃப் வந்து க்ளீன் பண்ண முடியும். அது மாதிரி டேண்ட்ரஃப் இருக்கவங்க உங்கள் சீப்பையோ தலகாணியோ துண்டையோ வந்து டவல் யாருக்கும் கொடுக்காதீங்க, உங்கள் டேண்ட்ரஃப் அவங்களுக்கு வந்துடும். அதனால தான் தனியாக யூஸ் பண்ணுங்கள். இது வந்து step 1, hydrating gel cleanser exfoliating. சரியா? இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக இது வந்து இருக்குன்னா இது அது என்ன, கையில் வந்து ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுட்டு தான் வந்து நான் வந்து மசாஜ் எல்லாம் பண்ணுவேன். இப்போ எனக்கு தான் இப்போ இன்னொன்று என்னன்னா, கவனமாக இது பண்ணுங்க. நீங்கள் ஹேண்ட் க்ளவுஸ் வந்து போட்டுக்கோங்க, பேப்பர் க்ளவுஸு. ஏன்னா நீங்கள் தலையில மசாஜ் பண்ணிட்டு அந்த கண் இந்த மருந்தை வந்து கண்ணுக்கு கொண்டு போகக்கூடாது, வாய்க்கு கொண்டு போகக்கூடாது. எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு வாய்க்கு கொண்டு போகாமல் இருக்கிறது நம்மளுக்கு சேஃப்டி. சரியா? அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த உச்சி பின்னாடி வரைக்கும் நான் கொண்டு போய் இதை அப்ளை பண்ணுறேன். இது அப்ளை ஆகுறது நம்மளுக்கு தெரியும் நல்லாவே. எப்படின்னா ஈரப்படுது இல்லையா, அது வந்து தெரியும். அதுக்கு தான் நான் கவனமாக இது பண்ணிப்பேன். இப்போ ரெண்டு செட்டாக வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நான் எனக்கு ஒரு செட்டு தான் எடுத்திருக்கேன், போதும்னு நினைக்கேன். இப்படி செக்ஷன் பை செக்ஷனாக எடுத்து நீங்களே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், க்ளவுஸ் போடாமல் நீங்கள் கை வச்சு பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த கையை வந்து நீங்கள் வந்து வாய்க்கோ கண்ணுக்கோ கொண்டு போகக்கூடாது. சேஃப்டிக்காண்டி. எதுவும் ஆயிடும் அப்படிங்கிறத விட சேஃப்டி ரொம்ப முக்கியம், நம்ம சேஃப்டி. அதனால தான் சொல்கிறேன். இல்லைன்னா வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அப்ளை பண்ண சொல்லுங்க. இல்லையா, தலையில் படுறது வந்து எனக்கு உணர முடியும், அதனால நான் இப்படி பண்ணுறேன். ஆனால் இன்னொருத்தங்க இங்கே கூட விடக்கூடாது. பண்ணிட்டு மசாஜ் பண்ணி தண்ணி தொட்டு மசாஜ் பண்ணி நம்ம நுர வர்ற மாதிரி நல்ல ஒரு மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எப்படி வாஷ் பண்ண போகிறேன்னு தெரியுமா? ஏன்னா நான் இப்போ தான் குளித்தேன், சாயந்தரம் தான் குளித்தேன். இப்போ நாளைக்கு வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது. நாளைக்கு டெய்லியுமே வந்து சரி நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு அப்ளை பண்ணிக்கலாம், நாளைக்கு அப்ளை பண்ணிக்கலாம்ட்டு நாள் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. எனக்கு அப்ளை பண்ண நாளைக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இப்போ வேறு வழியே இல்லை. இப்போ நம்ம அப்ளை பண்ணிட்டு நான் வந்து நல்லியில் போயிட்டு இப்படி இப்படி தலை கீழே போட்டு அப்படி தான் வாஷ் பண்ண போகிறேன், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ தான் குளித்தேன். ஒரு டைமில் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், போகல அப்படின்னா நீங்கள் ஏதோ மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். திரும்பியும் இதை வந்து ட்ரை பண்ணி கண்டிப்பாக போக வச்சுருங்க. டேண்ட்ரஃப் போக வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. மைல்டு, ரொம்ப கெமிக்கல் அதிகமாக இருக்கிற ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. மைல்டாக கெமிக்கலே இல்லாத மைல்டு ஷாம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது யூஸ் பண்ணுங்க. கெமிக்கல் உள்ள ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பொடுகு வர அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அது மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணும் பொடுகு இருக்கிறவங்க வந்து. அதுக்கப்புறம் வந்து பொடுகு இருக்குது அப்படின்னா நீங்கள் அடிக்கடி ஹேர் வாஷ் பண்ணணும், தலையை வந்து சுத்தப்படுத்திட்டே இருக்கணும். இன்னொன்று வந்து பொடுகு வர காரணம் என்ன தெரியுமா? நம்ம வெளியே போகிறோம் இல்லையா, அந்த டஸ்ட்டு பொல்யூஷன் இதெல்லாம் போயிட்டும் நம்மளுக்கு வந்து பொடுகா இதாகும். பொடுகு வர வந்து என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது, எந்த காரணத்தினாலையும் வரும். ஆனால் நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணணும். நம்ம வந்து தண்ணி நிறைய குடிக்கணும். நம்ம உடம்புல தண்ணி சத்து இல்லை, ஹைட்ரேஷன் இல்லைனாலும் பொடுகு வரும். அதனால தண்ணி நிறைய குடிங்க. தலையை சுத்தமாக இல்லை, வெளியில வந்து போகிறதுனால அழுக்குனால டஸ்ட்டு பொல்யூஷன்னால டேண்ட்ரஃப் வருது அப்படின்னா நம்ம அடிக்கடி தலை குளிக்கிறதுனால அந்த ப்ராப்ளம் சரியாயிடும், க்ளீன் ஆயிடுமா தலை. அதுக்கப்புறம் டவலு பெட்ஷீட்டு எல்லாத்தையும் சேர்த்து க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு 4-5 விதமாக நம்ம ட்ரை பண்ணும்போது ஷாம்பு கெமிக்கல் அதிகமாக உள்ள ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா அதாலையும் டேண்ட்ரஃப். பார்த்து பார்த்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணணும். தலையை வந்து இப்படி தான் வாஷ் பண்ண போகிறேன், அதனால கண்டிப்பாக தேவை. இப்போ வந்து தண்ணி இது பண்ணி நான் நல்லா ஒரு மசாஜ் கொடுக்க போகிறேன்.
இருக்கா?
ஜெல் கிளென்சர் தண்ணி இது பண்ணி இந்த ரிங்கு கழட்டி விட்டுருங்க. இது வந்து நொர வரும். நான் எப்படி மசாஜ் பண்றேன் பாருங்க. நீங்க நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க வந்து குளிக்க போறப்ப பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். பாத்ரூம்ல வச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி தாங்க, தண்ணி இருந்தாதான் நிறைய இது வரும். ஒரு க்ளீன் பண்றது தான். நான் பாத்ரூம்ல போயிட்டு குனிஞ்சு கிடந்து அம்பட்டையும் வாஷ் பண்ண போறேன். ஏன்னா முடியிலையும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். நான் வந்து இப்போ நான் பண்றேன்னா இப்போ ஒரு நெக்ஸ்ட் வீக் திரும்ப ஒன்ஸ் நான் அப்ளை பண்ணிடுவேன். எனக்கு டேண்ட்ரஃப் க்ளீன் ஆயிட்டுனாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு மிச்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால அதையும் நான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இல்லை அப்படிங்கிற எனக்கு முடி கொட்டிருச்சு, பார்க்காம விட்டுட்டேன். டேண்ட்ரஃப் ரொம்ப வேலை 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 வேலைன்னு பார்க்காம வைக்காம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். அதனால முடி கொட்டுருச்சு. என்னடா முடி இப்படி கொட்டுது அப்படின்னு பார்த்தா பொடுகு. இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன, நான் டக்குன்னு உடனே பார்த்துட்டேன். இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன தெரியுமா, முடி இன்னும் கொட்டும், அதுக்கப்புறம் மூஞ்சி ஃபுல்லாக கொரு கொரு கொருன்னு பருன்னு அசிங்கமாக வரும். அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ வந்து நான் இன்னும் பாத்ரூமில் போய் தண்ணி தொட்டு தலைகீழ இப்படி கடந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நல்ல நல்ல ஹேர் வாஷ். இவ்வளோ நேரம் குனிஞ்சி ஹேர் வாஷ் பண்ணதில் எனக்கு தலைவலியே, கழுத்து வலி, குறுக்கு வலி வந்துட்டு. கொஞ்சம் தண்ணி இதாகட்டும், ரொம்ப தண்ணி தண்ணி கொஞ்சம் உரியட்டும் துண்டு. சோபா இவ்வளோ நேரம் பாத்ரூம்ல வந்து நல்லா சொறி சொரின்னு சொரிஞ்சு நல்லா மசாஜ் பண்ணி நிறைய நுர வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்பவுமே சொல்கிறேன், உண்மையிலே அந்த அரிப்பு எனக்கு இருந்துச்சுல, அந்த பொடுகு அதிகமாகி என்னன்னு தெரில, திடீர்னு எப்படி வச்சதே தெரில வந்துருச்சு. ரிலீஃப் ஆயிருக்கு, ஒரு ரிலீஃப், அப்பாடா அப்படிங்கிற மாதிரி, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. திரும்ப செகண்ட் ஸ்டெப் நம்ம போகணும். அதுக்கு முன்னாடி தண்ணி உறிஞ்சுக்கிட்டோம். ஈரமாக இருக்கிறதுலே அதை இது பண்ணி மசாஜ் பண்ணி திரும்ப நம்ம வாஷ் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி மட்டும் உறிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணியை லேசாக இதை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம ஈரமாக இருக்கிற தலையிலேயே தான் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ண போகிறோம். அதனால எனக்கு ஒரு பெரிய வேலையை நான் முடிச்ச மாதிரி இருக்கு. ஹைட்ரேட்டிங் மாஸ்க் திரும்ப உச்சியில் வந்து எனக்கு வந்து ஒன்னே பத்தலை. பாத்ரூமில் போய் இன்னும் கொஞ்சம் நான் ஒன்று ஒன்று எடுத்து ஆஃப் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து டக்குன்னு க்ளீன் ஆகணும். அரை குறையமாக யூஸ் பண்ணி திரும்ப ஏதாவது மிச்சம் மிச்சம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு டியூப்ல பாதி இது நான் போய் யூஸ் பண்ணிக்கிட்டேன் பாத்ரூமில் போயிட்டு. நம்ம அடிக்கடி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியாது. டக்குன்னு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்.
நேரம் இல்லை, மணி 9 ஆயிட்டு. வீட்டில் போய் சாப்பிடணும், வயிறு பசி வந்துட்டு. இது வந்து செட்டு வந்து 3500 ரூபா. 350 ரூபா. ஐயோ, செட்டு வந்து 350 ரூபாய் எடுத்தேன். உங்களுக்கு நீங்கள் ஒரு செட்னாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு செட்னாலும் வாங்கிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் இப்படியே ப்ராப்பராக யூஸ் பண்ணி டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா முதல் வேலையை அதை வந்து க்ளீன் பண்ணி அனுப்பிடுங்க, பாய் பாய் சொல்லி. அது ஒரு பெரிய வேலையாக கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு நல்ல அந்த இது ஜெல்லு வந்து மாஸ்க் வந்து மண்டையில் பட்டுறது தெரியும், கூலிங்காக ஃபீல் ஆகும். இங்கன கூட விட்டுறாதீங்க, சரியா? அப்ளை பண்ணிடுங்க, ஏன்னா இங்கன கூட ஒட்டிக்கிட்டு இருக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இப்படி நல்லா ஒரு மசாஜ் பண்ணி, நான் வந்து எப்போதுமே வந்து முடி வளர்க்கவே மாட்டேன், வெட்டிக்கிட்டே இருப்பேன். முடி வளர வளர 2 மாதத்துக்கு இருக்க 3 மாதத்துக்கு இருக்க வெட்டிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ வந்து ஹேர் கட் பண்ண வேண்டாம், ஹேர் கட் பண்ண வேண்டாம் முடிவு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வளர்த்து ஸ்கூல் படிக்கும்போது முடி வளர்த்தது, அதுக்கப்புறம் எங்கே நான் ஐப்ரோ ஆயில் ஹேர் ஆயில்லாம் யூஸ் பண்ணி நான் நல்ல முடியை வளர்த்துட்டு இருந்தேன். அந்த டேண்ட்ரஃப் வந்து இங்கே பாருங்க, ஒரு 5 நிமிஷம் மசாஜ். 5 நிமிஷம் பண்ணிட்டோமா? பண்ணலை, ஏன்னா அந்த டைமிங் வரல. டேண்ட்ரஃபை அடியோடு விரட்ட வேண்டும், அதனால் முடி நல்லா அடர்த்தி பார்த்துக்கோங்க. இது போயிட்டுனா க்ளீன் பண்ணிட்டோம்னா முடியை நான் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, ஹேர் ஆயில் தேய்ச்சி 2 எண்ணெயும் மாற்றி மாற்றி தேய்ச்சி முடியை நல்லா அடர்த்தியாக வளர்த்துடணும். இது வந்து முடி கொட்டுற வயசு. காலி ஆயிட்டுன்னு போட்டதுல எம்புட்டு இருக்கு பாருங்க. நல்ல உள்ள உள்ளதெல்லாம் வலிச்சு எடுத்துருங்க. நான் வந்து ஒன்று வந்து காணலைன்னு நினச்சி தப்பாக நினச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. தூக்கி போட்டதுல எம்புட்டுக்கான்னு இருக்கு. அப்போ வந்து ஒன்னே போதுமானது, நல்லா ஒன்னே போதுமானது. நான் தான் வந்து தூர போட்டேன்னு தெரியாம அரையும் குறையுமா எடுத்துட்டு வந்து போதுமானது. அதாவது ஒரு ஸ்டெப்பு, ஒரு கிளென்சர், ஒரு வந்து மாஸ்க்கு. நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு ரிசல்ட் நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க. நல்லா இருக்கு முடி வந்து நம்மளுக்கு இப்போ வந்து அதை ரெகுலராக தேய்ச்சிட்டு இருந்தோம்னு வைங்களேன், நம்மளுக்கு ஒரு ஏஜ் வரும்போது முடி வெள்ளையாகுது பார்த்தீங்களா, அது கூட ஆகாது. 40, 50, 40 வயசு, 45 வயசு ஆனால் கூட முடி கருகருன்னு நல்லா அடர்த்தியாக நல்லா இருக்கும். கருகருன்னு முடி நல்லா அடர்த்தியாக வளரும். டேண்ட்ரஃப் வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது இதாவது இது வந்து நிறைய ஆயிருச்சு, டேண்ட்ரஃப் அதிகமாயிருச்சு. அதிகமாக இருந்தால் ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் ஆயில் நம்ம கண்டினியூ பண்ணணும். ஆயில் மட்டும் சரி பண்ணி கொடுக்காது. ஆனால் நம்ம டேண்ட்ரஃப் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஆயில் இது பண்ணும்போது டேண்ட்ரஃப் வராமல் நம்ம ஹேரை வந்து பாதுகாத்து கொடுக்கும். அந்த அளவுக்கு அதில் இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம் நம்ம எண்ணெயில். அதனால டேண்ட்ரஃப் வராமல் ப்ரொடெக்ட் பண்ணும். பண்ணிட்டு எண்ணெயை ரெகுலராக தேய்ச்சிட்டோம்னு வைங்களேன், டேண்ட்ரஃப் இனிமே வராமல் நான் பார்த்துக்கிடுவேன். வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன், இருங்க.
வாஷ் பண்ணிட்டு அப்பா கிட்டத்தட்ட 2 வாரமாக நான் அந்த டேண்ட்ரஃப்க்கு மருந்து தேய்க்கணும் தேய்க்கணும் தேய்க்கணும்னுட்டு எண்ணெய் தேய்க்காம வாரம் பார்த்துக்கோங்க. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சே 2 வாரத்துக்கு மேலே ஆகுது, 3 வாரம் கிட்ட ஆகுது. ஏன்னா நம்ம டேண்ட்ரஃப் இருக்கும்போது எண்ணெயை ரொம்ப நேரம் தலையில வைக்கக்கூடாது. அதனாலேயே நான் எண்ணெய் சரியா தேய்க்கவே இல்லை, சரியா இல்லை, கம்ப்ளீட்டாகவே சுத்தமாகவே தேய்க்கல. டெய்லியும் வருவேன், இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் இது பண்ணிடும் பண்ணிடும் வருவேன். ஆனால் பண்ணலை. வேலை டைமில் வேலை பிஸியில் முடிய டைமே இல்லை. இன்னைக்கு பண்ணது ஒரு பெரிய வேலை, பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி, ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கு. அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கின் கேர் சம்மந்தமாவோ ஹேர் கேர் சம்மந்தமாவோ ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் எங்கிட்ட கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். அப்புறம் வந்து வேற என்ன, ஆமாம், டேண்ட்ரஃப்க்கு இது மெடிசன் வேணும்னாலும் சொல்லுங்கள், இந்த க்ரீம் ப்ராடக்ட் வேணாலும் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். தயவு செய்து டேண்ட்ரஃப் வச்சுக்காம இருந்தால் இமீடியட்டாக க்ளீன் பண்ணிடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.